இந்த வீடு அப்படிங்கறது வந்து ஒரு இயற்கை சார்ந்ததா இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு அனுபவ ஒரு ஒரு தான் இந்த வீடை உருவாக்கணும் நம்மளுடைய கார்பன் ஃபுட் பிரிண்ட்ங்கிறது வந்து இந்த வீடு கட்டுமானத்துல சுத்தமா கிடையாது இது வந்து சுண்ணாம்பு க கருங்கல் சாதாரண செங்கற்கள் அப்புறம் மண் இதை வச்சு உருவாக்கின வீடு தான் இது வீடு வந்து கட்டாயம் தோட்டத்தோடு இருக்கணும் முற்றம் இருக்கிற வீடாக இருக்கணும் காற்றோட்டம் வெளிச்சம் எப்போதுமே இருக்கணும் மெயின் வந்து இந்த இடத்துல இருக்க மண்ணை யூஸ் பண்ணியிருக்கோம் இந்த பொருட்களை மறுபடியும் இந்த இந்த வீடையும் இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணணுன்னாலும் எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து ஷிஃப்ட் பண்ணிடலாம் ஆமாம் அந்த மாதிரி இருக்கும் வீடு அப்படின்னாக்க அது பஞ்சபூதங்கள் உள்ளற இருந்தால் தான் நம்ம ஆகாமல் இருப்போம் அதுதான் முக்கியம் அடைச்சி வச்சுருந்தோம்னா நம்ம பேயாகிடுவோம் இங்கே இந்த மாதிரி பஞ்சபூதங்கள் இருக்கும்போது உள்ளற வெளிச்சம் காற்று நீர் ஆகாயம் எல்லாமே உள்ளர இருக்கும்போது வாழ்வியல் வந்து ரொம்ப அழகாகவும் உற்சாகமாகவும் இருக்கும் இப்போ நீங்கள் நார்மல் பில்டிங்கில் பார்த்திங்கன்னா பீம்லாம் வந்து உங்களுக்கு வந்து கம்பி கட்டி காங்க்ரீட் போட்டு தான் பண்ணுவாங்க இங்கே வந்து பீம்ங்கிறது பேம்பூவில் தான் பண்ணியிருக்காங்க அந்த பேம்பு ப்ராசஸ் பண்ணதுமே அது ஒரு பெரிய அது ஒரு பெரிய அழகான ஸ்டோர் அதாவது ஒன்று ஒன்றையும் சார்ந்து நம்ம வாழ்கிறதுனால மாடுகளோடு இருக்கும் கோழிகளோடு இருக்கும் நாய்களோடு இருக்கும் இந்த என்வாயர்மெண்டில் நம்மளுக்கு ரொம்ப கடவுள் அருளால் அனுகிரகமாக இதை மாதிரி ஒரு கனவனால இருக்கிறதுனால எனக்கு எல்லாமே நல்லபடியாக அமைந்தது நமஸ்காரம் இல்லறம் நல்லறமாக இருக்க உயிர் உற்சாகமாக வாழ இருக்கக்கூடிய ஒரு இடைவெளி ஒரு தான் வீடு இந்த வீடு அப்படிங்கிறது வந்து ஒரு இயற்கை சார்ந்ததாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு அனுபவ ஒரு ஒரு கற்பனையில் தான் இந்த வீடை உருவாக்கணும் இந்த வீடோட தன்மைனாக்க தன்மை வந்து மொதல் விஷயம் வந்து நம்மளுடைய கார்பன் ஃபுட்பிரிண்ட்டுங்கிறது வந்து இந்த வீடு கட்டுமானத்தில் சுத்தமாக கிடையாது இது வந்து சுண்ணாம்பு க கருங்கள் சாதாரண செங்கற்கள் அப்புறம் மண் இதை வச்சு உருவாக்கின வீடு தான் இது இந்த வீட்டோட அழகு அப்படின்னாக்க நீங்கள் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும் போதே ஒவ்வொரு பகுதியும் எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும் புரிஞ்சுக்க முடியும் இப்போ உள்ள நவீன கட்டுமானங்கள் எல்லாமே சிமெண்ட் பேஸ்டாக இருக்கும்போது அதோடைய வாழ்நாள் அப்படிங்கிறது வந்து மிக குறைவு அதுவும் இல்லாமல் இப்போ உள்ள கட்டுமானங்களில் உள்ள அழகு உணர்ச்சி அப்படிங்கிறது வந்து முன்னாடி இருந்த கட்டுமானங்கள் அளவுக்கு இல்லை எல்லாமே ஒரே மாதிரி தான் பண்ணுறாங்களே ஒழிய இதே மாதிரி வித்தியாசமாக புது விதமாக பார்க்குறதுக்கு ஒரு இததமாக இருக்கிற மாதிரியான கட்டுமானங்கள்ங்கிறது வந்து இப்போ ரொம்ப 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 குறைஞ்சி போச்சு அப்போ இந்த மண்ணுக்கு நன்மை பயக்கவும் உடலுக்கு நன்மை பயக்கவும் உயிருக்கு உற்சாகமூட்டவும் உணர்வுகள் நன்றாக இருக்கவும் உருவாக்கப்பட்டது தான் இந்த மண் சார்ந்த வீடு நம்ம வந்து தத்துவார்த்தமாக மண் கெட்டு போயிடக்கூடாது நம்மளுடைய கார்பன் ஃபுட் பிரிண்ட்டை கம்மியாக வச்சுக்கணும் எல்லாமே வந்து மறுசுழற்சிக்கு உட் கூடிய பொருள்களில் வச்சு கட்டுமானம் பண்ணணும் அப்படின்லாம் சிந்தித்தாலுமே ஆனால் இதில் இருக்க போகிறது வந்து நம்ம வீட்டுக்கார மக்கள் தான் அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க நினச்சாங்க இப்போ எப்படி அதை உணர்ந்தாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமே ஆனால் அது நம்மளுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் நீங்கள் சொல்லுங்கள் உங்களோட அனுபவத்தை இந்த வீடை எப்படி உருவாக்கணும் இதில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சோம் இதை எப்படி சமூகம் சார்ந்து இதை கொண்டு போனோம் இப்போ கட்டி முடிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு இப்போ என்ன உணர்றீங்க வர்றவங்க என்ன மாதிரி உணர்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தான் முழுமையாக தெரியும் அப்போ நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா அது ரொம்ப உபயோகமாக இருக்கும் இது வந்து இப்போ நம்ம இந்த வீடு அப்படின்னு எடுத்துட்டோம்னா இது வந்து எங்களோடய எங்கள் ரெண்டு பேரோட கனவு இது வந்து நெருக்கி எங்களுக்கு இப்போ கல்யாணம் ஆகி இருபத்தேழு வருஷம் ஆகுது ஸோ இது வந்து நாங்கள் ஆரம்பத்துலேருந்து வீடுங்கிறது ஒரு முற்றம் வச்சு பழையான வீடு நம்ம இப்போ சார் டாக்டர் சார் இருக்கட்டும் அவங்க வீடும் வந்து ரெண்டு கட்டு வீடு மூணு கட்டு வீடு அது மாதிரி வீட்டில் தான் இருந்திருக்காங்க முற்றம் வச்சு வாசல் தின்ன வ தண்ண ஹாலு உங்களுக்கு வந்து அடுத்த ரெண்டாவது கட்டு இதில் வந்து பூஜை அறை சமையலறை மூன்றாவது கட்டு அதை மாதிரி கட்டு வீடுகளில் இருந்திருக்காங்க ஸோ அந்த பாரம்பரியமான வீடுகள் வந்து எல்லாமே சுண்ணாம்பு செவ் சுண்ணா கற்களும் சுண்ணாம்புனாலும் கட்டப்பட்டது ஸோ நாங்கள் வீடு கட்டுறது அப்படின்னு யோசித்தப்போ இதை மாதிரி எப்படி இருக்கணும் வீடு வந்து கட்டாயம் தோட்டத்தோடு இருக்கணும் முற்றம் இருக்கிற வீடாக இருக்கணும் காற்றோற்றம் வெளிச்சம் எப்போதுமே இருக்கணும் பஞ்சபூதங்கள் வீட்டு உள்ளர வரணும் அப்படிங்கிறது தான் முதல் நோக்கம் இதை வந்து ஃபஸ்ட்டு இதை எப்படி பயணிக்க ஆரம்பிச்சது அப்படின்னா இந்த இருபத்தஞ்சி வருஷ் வருஷ கனவு அப்படின்னு நான் சொல்கிறது நான் சின்ன வயசுலேருந்து வளர்ந்ததும் இப்போ அவங்க எப்படி வளர்ந்தாங்களோ அதே மாதிரி எங்கள் பூர்வீக வீடும் வந்து சுண்ணாம்பா வீடு வீடு குளுமையாக இருக்கும் நல்ல விஸ்தாரமாக இருக்கும் அப்போ எல்லோருமே கூட்டு குடும்பமாக இருந்தப்போ நிறைய என்னோடய கசின்ஸு எல்லாருமே நாங்கள் ஜாலியாக விளாட்றதுக்கு ஒவ்வொரு இடத்துல இருந்து விளாட்றதா இருக்கட்டும் அந்த வீடு வந்து ரொம்ப எங்களுக்கு பிடித்தமான இடம் இன்னமும் வந்து எங்களுக்கு பிடித்தமான இடம் ஸோ இந்த இருபத்தஞ்சி வருஷ கனவு இதை மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது இதுக்கு வந்து நாங்கள் நிறைய தூரம் பயணிச்சிருக்கோம் எங்களோட வீடு கட்ட போகிறோம் அப்படிங்கிறதே எங்களோடய கல்யாண திருமணமாகி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணோம் ஸோ அப்போ இந்த தோட்டம் முன்னாடியேனு ஒரு பதிவில் டாக்டர் சார் சொல்லியிருப்பாங்க இதை மாதிரி தோட்டத்தில் தான் நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னு ஸோ இதுக்கான எண்ணங்கள் நம்மளுக்கு போயிட்டே இருந்தது ஸோ பட் அதுக்கான கட்டமைப்பாளர் ஆர்கிடெக்டுக்காக நாங்கள் ரொம்ப காத்திருந்தோம் ஸோ அப்போ ஒரு இடத்துல போனப்ப நம்மளுக்கு வந்து சுந்தருங்கிறவங்க அறிமுகமானாங்க ஸோ அவங்க வந்து இங்கே கட்டணும் அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்காக வெயிட் பண்ணு நம்ம வந்தால் அந்த வீட்டோட கட்டிட நிபுணர் ஸோ நம்ம வந்து இயல்நாடிங்கிற ஒரு நிறுவனம் வச்சு இருக்கோம் கடந்த எட்டு வருஷமாக இதில் வந்து இயற்கை கட்டுமானம் மரபு கட்டுமானம் இந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள் ஒரு குழுவாக சேர்ந்து நம்ம வெவ்வேறு இடத்துல இந்தியா முழுக்கும் இருக்கோம் டாக்டரும் மேமும் வந்து அதுக்கான தேடல் இருந்தப்போ தான் நமக்கு அறிமுகமாகி இந்த வீடு வடிவமைக்க நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது இயற்கை கட்டுமானம் மரபு கட்டுமானம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெரும்பாலும் வந்து நடைமுறையிலே நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாம் இருக்குது இல்லைங்களா கட்டிடத்துக்கு தேவைப்படுகிற பொருட்கள் எல்லாமே இயற்கை பொருள் சார்ந்த பொருட்கள் அதே மாதிரி பெரும்பாலும் வந்து ப்ராசஸ் செய்யாதது அதாவது இப்போ மண்ணு எடுத்துக்கிட்டோம்னா மண்ணை வந்து டைரெக்டாகவே நம்ம அதை நேரடியாகவே நம்ம வந்து கட்டிடத்தில் செலுத்தி அதை கட்டுமானத்துக்கு பயன்படுத்துவோம் இப்போ இதே மூங்கில் மரம் இருக்குன்னா அதையுமே வந்து பெரும்பாலும் அது எப்படி இருக்கோ அதே நேரடியாக நம்ம பயன்படுத்துகிற மாதிரி தான் இயற்கை கட்டுமானங்கிறது இது வந்து நம்ம முன்னோர்கள்லாம் பழைய காலத்தில் நம்ம தாத்தாக்கள் பழைய கோயில் கோயிலு பழைய கோட்டை கட்டிடங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா இதுலேருந்து நம்ம இன்ஸ்பிரேஷன் எடுத்து அதை இன்றைக்கி சூழலில் எப்படி கட்டலாங்கிற மாதிரி தான் நம்ம வடிவமைச்சு கட்டி கொடுத்துட்ருக்கோம் இப்போ இது எதுக்காக நம்ம பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நம்ம அங்கே ஒரு வாழ்நாள் ஃபுல்லாகவே அங்கே தான் வந்து சூழ்ந்து அங்கே சார்ந்து தான் இருக்க போகிறோம் போகிறோம் அப்படி இருக்கிறப்போ அந்த சூழலில் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே இயற்கையாகவும் மாசு இல்லாமல் இருக்கிறப்போ நம்மளோட உடல்நிலை நம்மளோட மனநிலை எல்லாமே ஒரு அமைதியாகவும் ஒரு நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும் அதே போல் நம்ம சுற்றுச்சூழலையும் பார்த்து கருத்தில் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே முடிஞ்சளவுக்கு நம்மளோட கட்டடம் எங்கே அமைஞ்சிருக்கோ அதுலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டரோ இல்லை எண்பது கிலோமீட்டர் சுற்று சுற்று வட்டாரத்திலிருந்தே நம்ம பயன்படுத்துகிறப்போ நமக்கு இயற்கை மாசு நடக்கிறத நம்ம தவிர்க்கலாம் அதே மாதிரி இந்த மாதிரி கட்டடங்கள் வந்து யாரெல்லாம் கட்டலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சின்ன தோட்டத்தில் கொட்டாய் வேணும்னா கொட்டாய் மூங்கில் மண்ணை வச்சு நம்ம ஏற்படுத்திக்கலாம் இப்போ அதே மாதிரி பண்ணையில் ஒரு வீடு மாதிரி நமக்கு செய்யணும் இல்லை பண்ணையில் சின்னதாக நம்ம ஒரு ரூம் மாதிரி கட்டிட்டு நம்ம தங்கணும் அப்படின்னா நம்ம பண்ணையில் இருக்கிற மண் அங்கே இருக்கிற பொருட்கள் மரங்கள் அதை வச்சே நம்ம வந்து கட்டணம் வடிவம் வச்சு நம்ம கட்டிக்கலாம் அதே மாதிரி இது கட்டுறதுக்கு வந்து செலவு எவ்வளோ ஆகும் யார் யார் கட்ட முடியும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே லோக்கலில் நம்ம அந்தந்த இடங்களில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கே நம்ம சொல்லி கொடுத்து அவங்கள வச்சு நம்ம கட்டலாம் இது ஒரு முறை இன்னொன்னு வந்து நம்ம அந்தந்த மெத்தடுக்குன்னு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க கட்டுமானத்துக்கு இப்போ கல் கட்டுமானத்துக்குன்னு சொல்லி அதுக்கான நிபுணர் இருப்பாங்க செங்கலுக்குன்னு சொல்லி அதுக்கு ஒரு நிபுணர் இருப்பாங்க மண் கட்டிடத்துக்குன்னு சொல்லி அதுக்கு ஒரு நிபுணர் இருப்பாங்க இந்த மாதிரி ஒரு ஒரு கட்டடத்தோட பகுதிக்குமே அதுக்கு சார்ந்த நிபுணர்கள் இருப்பாங்க இவங்கள வைத்தும் நம்ம வந்து வீடு கட்டலாம் நம்ம இப்போ நான் சொன்னதில் ரெண்டுத்திலையுமே என்ன விஷயம்னா நம்ம லோக்கல்ல இருக்கிறவங்களுக்கு அதாவது அந்த இடம் இடத்தை சார்ந்த ஆளுங்கள் வச்சு கட்டுறப்போ நமக்கான செலவு அதுக்கான கூலி கொஞ்சம் குறைவாக வரும் அப்போ நம்ம வீடோட கட் மொத்த பட்ஜெட்டுமே ஒரு ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரம் சதுரடி அந்த அளவில் நம்ம கட்டி முடிக்கலாம் இதே எல்லாத்துக்குமே நம்ம ஸ்பெஷலிஸ்ட் ஒரு ஒரு விஷயத்துக்கு அது சார்ந்த நிபுணரை நம்ம கொண்டு வரோம்னா அந்த வந்து ரெண்டாயிரத்துலேருந்து இருந்து மூவாயிரம் மூவாயிரத்துலேருந்து இருந்து நாலாயிரம் இந்த ரேஞ்ச் வரைக்குமே நம்ம கட்டலாம் நம்ம அந்த காஸ்ட்டுங்கிறது நம்ம எந்த இடத்துல கட்டுறோம் அங்கே என்ன பொருள் பயன்படுத்துகிறோம் யாரை வச்சு கட்டுறோங்கிறதெல்லாம் சார்ந்து தான் நம்மளோட கட்டுமானத்தோட செலவுங்கிறது நம்ம நிர்ணயிக்கப்படுது ஸோ இப்போ ந எங்க மனசுல இருந்ததை அவங்க கிட்ட எப்படி ஒரு வீடு இது மாதிரி வேணும் முற்றத்தோடு வேணும் இந்த மாதிரி டிசைன்ல வேணும் அப்படிங்கிறப்ப அவங்க அதை அப்படியே நம்மளுக்கு வந்து வரைஞ்சி காட்டினாங்க டிசைன் பண்ணி காட்டினாங்க அதுல ஒரு சில மாற்றங்கள் அதில் செஞ்சு நம்ம பயணிக்க ஆரம்பிச்சோம் நம்ம கிட்ட வந்து நிறைய பேர் மண்ணு வீடு கட்டுறோம் அப்படிங்கிறப்போ என்ன கேட்பாங்கன்னா மழை பெஞ்சா கரைஞ்சிடாதா அது ஒன்று கேட்பாங்க அதே மாதிரி பெரிய அளவில் கட்டணும்னா ஒரு ரெண்டு மாடி மூணு மாடி இல்லை பெரிய செய்த அளவில் பண்ணணும்னா அதுக்கு செய்யறதுக்கு இது தகுந்த கட்டுமானமா இருக்குமா அப்படின்னு கேட்குறப்போ நம்மளை சுற்றி இருக்கிற உதாரணங்களே நம்ம எடுத்துக்கலாம் இப்போது ஒரு குடிசை இருக்கட்டும் அதே மாதிரி ஒரு கோட்டை இருக்கட்டும் இது ரெண்டுமே வெவ்வேறு பயன்பாட்டுக்கான ஒரு அமைப்புகள் இப்போ குடிசைங்கிறது ஒரு சின்ன ஒரு ரெண்டு பேரோ இல்லை ஒரு குடும்பமோ அந்த பண்ணையிலையோ இல்லை ஒரு விவசாயம் செய்கிறப்போ நம்ம அமைச்சிக்கிட்டு அதில் த வாழ்ந்து அங்கே இருக்கிற ஒரு சூழல் இதே கோட்டைங்கிறது ஒரு பெரிய அளவில் நிறைய பேர் சார்ந்து இருக்கிற மாதிரி ஆன ஒரு உதாரணம் இந்த ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட நம்ம கல்லூரி பள்ளிகள் அமைச்சுக்கலாம் வீடுகள் அமைச்சிக்கலாம் அடுக்குமாடி கட்டடங்கள் கட்டலாம் அதே மாதிரி இப்போது நம்ம நகரத்துலேயுமே வந்து இப்போ எப்படி நம்ம காலம்பீம் போட்டு கட்டுறாங்களோ இந்த கோலம்பீமை தவிர்த்து மற்றது எல்லாமே நம்ம சுவர்கள் உள்ளார பண்ற இன்டீரியராக இருக்கட்டும் இதெல்லாமே நம்ம இயற்கை பொருட்கள் வச்சு பண்ணுறப்போ நம்மளோட முதல் முதல் விஷயமா நம்ம சுற்றுச்சூழலும் பார்க்குறோம் ரெண்டாவது வந்து நம்மளோட நன்மைக்கு எப்படி இருக்கும் அந்த இடம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கறோம் இதுதான் இயற்கை கட்டுமானத்தோட இந்நிலையோட சூழல் வருங்காலத்திலையும் இன்னும் அதிகரித்து தான் போகுது நம்ம மக்களும் அதுக்கான விழிப்புணர்வு கிடைக்க கிடைக்க அவ அதுக்கான தேடலும் அதிகமாகிட்டே இருக்கு அதான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு நாலாயிரம் சதுரடி மொத்தம் பரப்பளவு மொத்தம் வெளியில இருக்கிறது மாடி எல்லாம் சேர்த்து இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ப சதுரடிக்குங்கிற கணக்கில் தான் நமக்கு இந்த வீடோட செலவாயிருக்குங்க அதே மாதிரி நம்ம ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுர சதுரடி கணக்கில் கூட நம்ம வீடு கட்டலாம் சிம்பிளான டீட்டெயில் ரொம்ப பெரிய டிசைன்லாம் இல்லாமல் சிம்பிளா பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் சதுரடியிலேயே நம்ம வச்சு அமைச்சுக்கலாம் வீடு ஸோ இந்த பயணம் பொறுத்த வரைக்கும் இந்த வீடை பொறுத்த வரைக்கும் இதில் என்னென்ன பொருட்கள் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த இடத்துல இருக்க மண்ணு சுற்று நம்ம நம்மளோட இதே வந்து கார்பன் பிரிண்ட்டை கம்மி பண்ணணும் அப்படின்னு ஸோ இன்னன் அரவுண்ட் முப்பது கிலோமீட்டரில் என்ன அவைலபிலிட்டி இருந்ததோ அதை வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம் மெயின் வந்து இந்த இடத்துலேயே இருக்க மண்ணை யூஸ் பண்ணியிருக்கோம் அடுத்தது இப்போ நீங்கள் இந்த பூச்செல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெயிண்ட் கிடையாது இங்கே இருக்க இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் இருக்க கிணத்து மண்ணுன்னுபாங்க அதை வச்சு பண்ணியிருக்கோம் சுண்ணாம்பு கடுக்கா நாட்டு சக்கரை இது வந்து பூச்சி போண்டிங்க்காக யூஸ் பண்ணியிருக்குது அதுக்கப்புறம் மரத்தில் பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் தேக்கு மரம் வந்து கதவு ஜன்னல்ஸ்லாம் தேக்கணும் பாக்கி எல்லாமே வுட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம் தூண் கருங்கல் தூண் இல்லாமல் இதெல்லாம் வந்து ரீ திருப்பி ரீக்ளைம் பழைய இதை தான் நம்ம யூஸ் பண்ணிருக்கோம் இப்போ இந்த கட்டுமானத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த பொருட்களை மறுபடியும் இந்த இந்த வீடையும் இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணணுன்னாலும் எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து ஷிஃப்ட் பண்ணிடலாம் அந்த மாதிரி இருக்கும் அடுத்தது பஞ்சபூதம் அப்படின்னு சொன்னாங்க இங்கே இந்த உண்மையாக சொல்லப்போனால் ஒரு வீடு அப்படின்னாக்க அது பஞ்சபூதங்கள் உள்ளட இருந்தால் தான் நம்ம பேயாகாமல் இருப்போம் அதுதான் முக்கியம் அடைச்சி வச்சுருந்தோம்னா நம்ம பேயாகிடுவோம் இங்கே இந்த மாதிரி பஞ்சபூதங்கள் இருக்கும்போது உள்ளரை வெளிச்சம் காற்று நீர் ஆகாயம் எல்லாமே உள்ளற இருக்கும்போது வாழ்வியல் வந்து ரொம்ப அழகாகவும் உற்சாகமாகவும் இருக்கும் அது சரிதானே கரெக்ட் தான் இப்போ மழை பெய்யும் இங்கேருந்து நாங்கள் ஆயிரத்தை பார்ப்போம் மழை பெஞ்சா அந்த தண்ணி உள்ளறை வரது ஸோ இதுக்கு ஒவ்வொரு இடத்துக்குமே வந்து நல்லா காற்றோட்டமாக பண்ணியிருக்கோம் இப்போ நீங்கள் இந்த வீடை பார்த்துருக்கோம் உள்ளர்லே இப்போ நீங்கள் வெளியிலேருந்து உள்ளற வரப்ப ஃபஸ்ட்டு நம்ம வந்து பழைய வீடுலலாம் கவனிச்சிருப்பீங்க அதாவது நம்மளோட வாசல் உள்ளறை என்றாகிறதும் கொல்லப்பக்கமும் நேரில் இருக்கணும் அதுதான் மெயின் ஒரு வீட்டோட மெயின் இதை வந்து நேரில் என்ட்ரி எக்ஸிட் ரெண்டுமே இருக்கணும் ஸோ அந்த ஓட்டம்ங்கிறது ரொம்ப முக்கியம் ஸோ அப்படிங்கிறப்ப இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து நீங்கள் பார்க்குறப்ப நம்மளுக்கு கொல்லப்பக்கம் நேராக தெரியும் ஸோ இந்த வீடை வந்து நீங்கள் மூணு பகுதியாக பிரிச்சுக்கலாம் ஏதாவது இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் இருக்கும் மதிமத்தில் ஹால் முற்றம் பூஜார் மூணாவது செக்மெண்ட் கிச்சன் டைனிங் மாஸ்டர் பெட்ரூம் ஸோ இது வந்து மூணு செக்மெண்ட்டாக இந்த வீடை பிரிக்கப்பட்டிருக்கு இதில் வந்து எப்படி நீ இதை பராமரிப்ப நிறைய பேருக்கு கேள்வி உண்டு நீ எப்படி நீ இதை பராமரிப்ப இவ்வளோ பெரிய வீடை வச்சிருக்கீங்களே எப்படி பராமரிப்பீங்க அப்படின்னு ஸோ இட் ஆல் ஹேப்பன்ஸ் இது வந்து நான் சின்னதுலேருந்து எனக்கு வந்து இது நான் ஒருத்தவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்கு நான் செய்கிறது கிடையாது சின்னதுலேருந்து எனக்கு வந்து இட் வாஸ் இன்பில்ட் நாங்கள் வந்து ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி வந்து வி ஹாவ் டு நம்ம வீட்டில் வேலைக்கு ஆளுங்க இருந்தாலும் வந்து வி ஹாவ் டு டூ த டஸ்டிங் பார்ட் பெட் போடுறது அப்போ வந்து அந்த நீட்னஸ் ஐ அதை மாதிரி எனக்கு வந்து நிறைய திங்ஸ் அக்யுமுலேட் பண்ணுறது பிடிக்காது ஸோ இதெல்லாம் இந்த சோஃபாலாம் எடுத்திங்கன்னா இதோடய வயசு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் டுவென்ட்டி செவன் இயர்ஸ் தென் விட் மேரிட் அதே தான் வி ஆர் யூஸிங் இப்போ நீங்கள் உட்காந்துருக்க பெஞ்சோட வயசு வந்து எண்பது வருஷம் ஸோ எல்லாமே வந்து நாங்கள் வந்து கோ ஃபார் நியூ திங் வாட் எவர் வி ஹேட் இன் அ ஓல் ஹவுஸ் வி மேட் யூஸ் இட் அதை வந்து எப்படி அழகா ஒன்று ஒன்று பண்ணணுமோ அதை மாதிரி ஆர்கிடெக்ட்ஸ் பார்த்து அதை பண்ணிட்டாங்க ஸோ எதுவுமே இதில் வந்து புதுசு அப்படின்னு கிடையாது இருக்கிறத தான் நம்ம வந்து போகிறோம் புது வீட்டு போனால் எல்லாமே புதுசாக மாற்றணும் அப்படின்பாங்க அதெல்லாம் கிடையாது என்ன பழசு வச்சுருந்தோமோ அதை வச்சு அதை அழகாக நிற்போம் அப்படிங்கிற பொசிஷனில் தான் பண்ணது ஹவு வி ஆர் மெயின்டைனிங் இட் மேட்டர்ஸ் த லாட் ஸோ கீப்பிங் த ஹவுஸ் க்ளீன் வித் அ குட் வைப்ரெண்ட் அண்ட் எனர்ஜி அதுக்கு வந்து இந்த கட்டுமானம் ரொம்ப பெரும் உதவியாக இருக்குது இட் இஸ் அ ப்ரீத்தபிள் ஹவுஸ் இட் அப்சர்ஸ் எவ்ரி திங் அதை காற்று உள்ளர் வரும் போகும் எல்லாமே வந்து கல் ஏன்னா இட்ஸ் அண்ட் ஓப்பன் பூச்சி எங்கேயுமே கிடையாது அப்படி பூசியிருந்தாலும் அது வந்து மண்ணும் சுண்ணாமனால பூசப்பட்டதுனால இட்ஸ் அ ப்ரீத்தபிள் ஹவுஸ் இப்போ இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஒரு ரெண்டட் ஹவுஸில் இருந்தோம் பக்கத்துலேயே வந்து ஒரு உங்களுக்கு வந்து இந்த கம்பெனி கெமிக்கல் கம்பெனி வந்து பிகாஸ் ஆஃப் தட் மை ஹெல்த் வந்து ரொம்ப பாதிச்சுருந்தது பட் ஒன்ஸ் வி ஸ்டார்டட் ஆஃப்டர் அ இயர் ஐ ஸ்டார்ட் த ஃபீலிங் த டிஃப்ரென்ஸ் ஆஃப் மை ஹெல்த் கம்மிங் டு மை ஹெல்த்தை ப்ரீதிங் இஷ்யூஸாக இருக்கட்டும் இவ்வளோ தூரம் கண்டினியூஸாக பேசுகிறோம் எல்லாமே இட் இஸ் மோர் சப்போர்ட்டிவ் வீடு சப்போர்ட்டிவாக இருக்குது ஃபார்ம் சப்போர்ட்டிவாக இருக்குது அண்டு இதை வந்து அதாவது ஒன்று சார்ந்து நம்ம வாழ்கிறதுனால மாடுகளோடு இருக்கும் கோழிகளோடு இருக்கும் நாய்களோடு இருக்கும் எல்லாமே சார்ந்து ஒரு ஃப்ரெஷ் ஏர் தண்ணி ஃப்ரெஷ்ஷான சுத்தமான போர் தண்ணி ஸோ எல்லாமே இந்த என்வாய்மெண்டில் நம்மளுக்கு ரொம்ப கடவுள் அருளால் அனுகிரகமால இதை மாதிரி ஒரு கணவனால் இருக்கிறதுனால எனக்கு எல்லாமே நல்லபடியாக அமைந்தது துறவரம் எவ்வளவு உன்னதமானதோ அதே சம அளவுக்கு உலகம் இயங்க இல்லறமும் புனிதமானது தான் இந்த இல்லறம் நல்லறமாக இருக்கணும் அப்படின்னாக்க வீடுங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு அம்சம் வாழ்க்கையில் இந்த வீடு நல்லா அமைஞ்சிச்சு அப்படின்னாக்க நம்ம வீடு பேரடைவது பேரானந்தமாக இருக்கும் அந்த வீடு பேரடைவதுக்கு பேரானந்தமாக அடைவதற்கு உண்டான ஒரு அமைப்பு தான் இந்த அமைப்பு இந்த அமைப்பு வந்து எதுவும் ஒரு தனிப்பட்ட விஷயம் இல்லை இது எல்லாருமே அமைச்சிக்க முடியும் இதையும் இந்த மாதிரி அமைப்பு தான் நம்ம பழங்காலங்களில் இருந்திருக்கு இப்போ வந்து சிமெண்ட் மற்ற நவீன கட்டுமானங்கள் அப்படின்னு வாசி தான் எல்லாமே கட்டுமானம்ங்கிறது ஒரே மாதிரியாக மாறினது கண்ணுக்கு அழகானது பியூட்டி இஸ் அ திங் ஆஃப் ஜாய் ஃபார் எவர் அப்படிமாங்க இப்போ வந்து நம்ம வந்து வெளியில் பயணம் செய்யணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் ஏதோ ஒரு ஹோட்டலில் போய் தங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் ஏதோ ஒரு மலை வஸ்தங்களுக்கு செயல போகணுன்னு நினைக்கிறோம் அப்படின்னாக்க அதுக்கு காரணம் நம்ம இருக்கிற இடம் நம்மளுக்கு போர் அடிச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு கொஞ்சம் ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது தான் அந்த மாதிரி ஒரு பயணத்தை நம்ம மேற்கொள்கிறோம் ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழலில் நம்ம இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு எண்ணமே நம்மளுக்கு வராது ஏன்னா இதையே இந்த வீடையே நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி பார்க்கும்போது ஒவ்வொரு அழகு நம்மளால் கொண்டாட முடியும் அதே மாதிரி நம்ம வீடை சுற்றி ஒரு மிகப்பெரிய இடம் மிகப்பெரிய இடமோ சிறு இடமோ செடிகள் நிறைந்து உயிரினங்கள் நிறைந்து இருக்கும்போது நம்மளுக்கு வந்து எதுவும் வெளியில் தேடணும் அப்படிங்கிற எண்ணமே வராது நம்ம உள்ளுக்குள்ளே போகக்கூடிய பயணம் வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும் ரொம்ப இனிமையாகவும் இருக்கும் இப்போ வந்து எனக்கு வந்து விவசாய இயற்கை விவசாயம்னு எடுத்தாக்க அதுக்கு வந்து நம்மால் ஒரு ஐயா வந்து ஒரு விதையை போட்டாங்க அது நம்மளுடைய மூதாதையர்களாகட்டும் நம்மளுடைய குருமார்களாகட்டும் நம்மளுடைய வீட்டு தெய்வங்களாகட்டும் இவங்களோட ஆசிர்வாதம் இருக்கும்போது தான் நம்ம இந்த மாதிரி ஒரு கட்டுமானம் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை போகும் கொண்டு போக முடியும் இப்போ வந்து எங்களுக்கு வந்து கிடைச்ச ஆர்கிடெக்டே வந்து நான் அந்த மாதிரி தான் இப்போ எனக்கே நிறைய ஆர்கிடெக்ட்ஸ் தெரியும் உறவுகள் எல்லாமே நிறைய இருக்கிறாங்க பட் நாங்கள் தேடி இவருக்காக நாங்கள் காத்திருந்தோம் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக காத்திருக்கும் போது அவங்களே வந்து இதை அமைஞ்சவாசி தான் இந்த மாதிரி ஒரு உருவாக்கம் பண்ண முடிஞ்சிச்சு இந்த உருவாக்கத்தை ஒரு படிப்படையாக வச்சு எல்லாருமே இதை அழகாக பண்ணலாம் இந்த அழகாக பண்ணுறதோட திருப்தி இதோட விடை என்ன அப்படின்னாக்க நம்ம வந்து நம்மளுடைய கார்பன் பதிவுகளை ரொம்ப கம்மியாக பண்ணுறோம் அது ஒன்று இல்லை இதை விட்டுட்டு இது நல்ல இது வந்து இதுக்குன்னு வந்து ஷெல்ஃப் லைஃபுங்கிறது கிடையாது உங்களுக்கு சுண்ணாம்பை பொறுத்த வரைக்கும் அது காற்றுல பட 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 அது வந்து இருக்கும் கொடுக்கும் சிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அதில் காற்றுல படை பட படை கரைய தொடங்கும் இப்போ வந்து நம்ம இந்த வீட்டுக்குள்ளே வசிக்கும்போது இந்த சுண்ணாம்பு பட்ட காற்று நம்மளை சுவாசிக்கும் போது நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும் அதே சிமெண்ட்டு காற்று அதிலே பெயிண்ட்டு காற்று படும்போது அந்த பெயிண்டில் உள்ள லெட்டு சிமெண்ட்ல உள்ள தூசிகள் இது எல்லாமே நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் குறைக்கும் அப்போ இந்த மாதிரி ஒரு கட்டுமானம் அப்படிங்கிறது வந்து இது உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது மன ஆரோக்கியத்துக்கு நல்லது உணர்வுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும் ஒரு சொந்தம் பந்தம் இனிமை எல்லாமே நிறைஞ்சு ஒரு முழுமையான மனித வாழ்க்கையை நம்ம வாழுவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த இல்லம் நம்மளுடைய இல்லறத்தை பிரமாதமாக வச்சுக்கும் இது எல்லாத்துக்குமே சாத்தியம் இது வந்து இவங்க தான் பண்ணலாம் இவங்க தான் பண்ண முடியாது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது நீங்கள் நகரத்தில் கூட இதை செய்வதற்கு சாத்தியம் முழு ச அந்த இது இந்த இல்லமே அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி உள்ள அங்கே உள்ள பொருட்களை வச்சு பண்ணது அதனால் இது எல்லா இடத்துக்குமே இது சாத்தியம் அப்படின்னு சொல்லி நன்றி விடைபெறுகிறேன்